காதல், காதலை தவிர காரணங்களே இல்லையா கவிதை எழுத? ஏன் எல்லா கவிஞர்களும் காதலை இப்படி கொண்டாடி தீர்க்கிறார்கள்? காதல், காதல் என்பது ஓரிரு நாட்கள் கொண்டாடி தீர்க்கக்கூடிய திருநாளா? காதல் என்பது இவ்வுலகின் மொழி, இதயத்தின் வலி. அதனால்தான் எல்லா கவிஞர்களும் அதை கொண்டாடி தீர்த்திருக்கிறார்கள். காதல் மனிதனுக்கு மட்டுமல்ல, மரத்திற்கும் பறக்கும் பறவைக்கும் பாருலகில் அனைத்திற்கும் உயிர் நாடியாகவே இருக்கிறது. வள்ளுவன் தெரியுமா? வள்ளுவன் அனைத்திற்கும் அதிகாரங்களை தந்தான். அமைச்சருக்கு, அரசனுக்கு, ஒழுக்கத்திற்கு, நட்பிற்கு, துறவரத்திற்கு, உணவிற்கு, வலிமைக்கு, மருந்திற்கு என்று அனைத்திற்கும் வள்ளுவன் அதிகாரங்களை தந்தான். ஆனால் காதலுக்கு மட்டும்தான் அவன் ஒரு சில அதிகாரங்களில் சுருக்கிவிட முடியவில்லை. இன்பத்து பால் என்று ஒரு மூன்றாவது பாலையே அவன் உருவாக்கினான். மற்ற அதிகாரங்களிலெல்லாம் வள்ளுவன் குருவாக, ஞானியாக, அறிஞனாக, கவிஞனாக இருந்தான். ஆனால் காமத்துப்பாலை எழுதும்போது மட்டும்தான் அவன் கவிஞனாகவும் காதலனாகவும் மட்டுமே இருந்து விட்டான். வல்லமை மிக்க வள்ளுவனையே அசைத்து பார்த்துவிடும் வாசகியின் காதல். அதிகாரத்திற்குள் அனைத்தையும் கூறிவிடும் வள்ளுவனால் கூட ஒரு சில அதிகாரங்களில் காதலை அடக்கிவிட முடியவில்லை. அதனால்தான் இன்று அத்தனை கவிஞர்களையும் அதிகாரம் செய்கிறது காதல். கம்பனில் தொடங்கி இன்று கபிலன் வரைக்கும், பாரதியில் தொடங்கி பாவிஜய் வரைக்கும் படர்ந்து விரிந்து தன் ஆட்சியால் அதிகாரம் செய்கிறது இந்த காதல். காதல் அதுதான் சக்தி, அதுதான் பக்தி, அதுதான் சித்தி, அதுதான் முக்தி. கவிதைகளோடு நான் சசிகுமார். நீங்கள் காண்பது காவிய தலைவன்.